பிரபல இயக்குனரும் நடிகருமான bhagyaraj அவருடைய எக்ஸ் தள பக்கத்துல ஒரு வீடியோ பதிவிட்டிருக்காரு. நெஞ்சு பொறுக்குதில்லையே அப்படிங்கிற தலைப்புல ஏற்கனவே அவர் ஒரு வீடியோ பதிவிட்டாரு. அதை தொடர்ந்து இன்னைக்கு நெஞ்சு பொறுக்குதில்லையே பார்ட் 2 அப்படிங்கிற தலைப்புல இன்னொரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. இந்த வீடியோல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வடநாட்டுல நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி தான் சொல்லியிருக்காரு. வடநாட்டுல ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறதுக்கு ஆத்த கடந்து தான் போற மாதிரி இருக்கும். அப்படி ஆத்த கடந்து போகும் பொழுது அந்த போட்டுல 20 பேர் 25 பேர் இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து காசுக்கு ஆசைப்பட்டு 20 பேருக்கு பதிலா கெப்பாசிட்டிக்கு அதிகமா 30 பேர் அப்படின்னு ஏத்திட்டு போவாங்க. அப்படி அளவுக்கு அதிகமா ஆட்களை ஏத்திட்டு போகும் பொழுது அந்த போட் ஒரு சில நேரங்கள்ல நீர்ல விழுந்து விபத்து ஏற்படும்.
ஆற்றுல வந்து ஒரு கரையிலேருந்து இன்னொரு கரை கொஞ்சம் தூரமாக இருக்கிற ஊருக்கு ஆற்றுல படகுல போட்டில் வந்து போவாங்க. ஒரு போட்டுக்கு 20 பேர் 25 பேர் இப்படி இருப்பாங்க. இவங்க இந்த மாதிரி போகும்போது சில நேரங்களில் வந்து காசுக்கு ஆசைப்பட்டு 20 பேர் தான் கெப்பாசிட்டினா 30 பேரெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணுறதெல்லாம் உண்டு. அப்படி போகிறதெல்லாம் பரவாயில்ல. அதை விட ரொம்ப கொடுமையான ஒரு சமாஜம் என்ன நடந்ததுன்னா, ஒரு 20-25 பேர் ஏற்றிட்டு ஒரு போட்டுக்காரன் போயிட்டு இருக்கான்.
ஆனா அதை விட ஒரு கொடுமையான சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு நாள் ஒரு போட்ல 20-25 பேரை ஏத்திட்டு போகும் பொழுது அந்த போட்டுல இருக்க ஒரு சின்ன குழந்தை தண்ணியில கையை விட்டு விளையாடிட்டே போயிருக்கு. அப்போ திடீர்னு தண்ணிக்குள்ள இருந்த ஒரு முதலை அந்த குழந்தையோட கைய கவ்விடுச்சு. அந்த குழந்தையோட அம்மா அப்பா அந்த குழந்தைய இறுக்கமா புடிச்சுக்கிட்டாங்க. அந்த முதலையும் அந்த குழந்தையோட கையை இறுக்கமா புடிச்சிருச்சு. அந்த அம்மா அப்பா அந்த குழந்தைய புடிச்சு இழுக்க ட்ரை பண்றாங்க உள்ள. அந்த முதலையும் அந்த குழந்தைய கீழே புடிச்சு இழுக்க ட்ரை பண்ணுது. இப்படி ஒரு சூழல் அங்க நடந்துட்டு இருக்கும் பொழுது அந்த போட் பயங்கரமா ஆடுது. அந்த போட் எந்த அளவுக்கு ஆடுது அப்படின்னா, அதாவது தண்ணிக்குள்ள விழுகிற அளவுக்கு ஆடுது. தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு அப்படின்னா போட்ல இருக்க எல்லாருமே கீழே விழுந்துருவாங்க. அதனால அந்த போட்டை ஓட்டுறவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த குழந்தைய விட்டுருங்க, முதல்ல விடாது, கண்டிப்பா உள்ள இழுத்துதான் போகும். நீங்க அந்த குழந்தைய புடிச்சு இழுக்கிறதுனால போட் ஆடுது, இதனால நம்ம எல்லாருமே உள்ள விழுந்து முதலைக்கு இரையாயிருவோம், இல்ல செத்து போயிருவோம், அதனால குழந்தைய விட்டுருங்க அப்படின்றாரு. அவர் மட்டும் இல்லாம அந்த போட்ல இருக்க ஒரு 20 பேருமே வந்து உயிருக்கு பயந்துகிட்டு குழந்தைய விட்டுருங்க அப்படின்றாங்க. ஆனாலுமே இந்த அம்மா அப்பா அந்த குழந்தைய விடாம புடிச்சு இழுத்துட்டே தான் இருக்காங்க. ஒரு கட்டத்துல இந்த போட்டு விழுகிற மாதிரி போன உடனே உள்ள இருக்க எல்லாருமே கோவப்பட்டு ரொம்ப கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. குழந்தைய விட சொல்றாங்க. அந்த குழந்தையோட அம்மாவும் அப்பாவும் ஒரு கட்டத்துக்கு மேல குழந்தைய விட்டுறலாம் அப்படின்னு முடிவெடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த குழந்தைய கீழே அந்த முதல கிட்ட விடுறதுக்கு முன்னாடி அந்த குழந்தை காதுல கழுத்துல போட்டிருக்க நகையெல்லாம் கழட்டி எடுத்து வச்சுக்கிறாங்க.
போகும்போது அதில் ஒரு குழந்தை வந்து அந்த போட்டு ஓரமாக, போட்டுன்னா அதில் இன்னும் வேற இன்னும் மரப்பு கிரப்பு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா பிளைனாக அப்படி உட்காந்துட்டு போகிறது தான். அந்த ஓரமாக உட்காந்துருந்த ஒரு குழந்தை வந்து தண்ணியில் இப்படி அடிச்சுட்டு விளையாட்டு இருந்தது. திடீர்னு பார்த்தா ஒரு முதலை வந்து டப்புன்னு கையை வந்து அப்படி எட்டி பிடிச்சிருச்சு.
இப்போ முதலை இழுக்குது. இந்த அம்மா விடாம வந்து இந்த அம்மா அப்பா தான் குழந்தைய பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் முதல்ல விடாமல் இழுக்கும்போது போட் அப்படியே ஆட ஆரம்பிச்சது. இப்போ பார்த்தா போட்டு கமுந்துருங்கிற லெவலில். இப்போ போட்டுக்காரன் வந்து கத்துறான், என்னன்னா முதல்ல விடாது, அதனால குழந்தைய விட்டுருங்க, இல்லைன்னா மொத்தமாக கவுந்து எல்லாருமே போயிடுவோம், அதனால தயவு செய்து குழந்தைய விட்டுருங்க குழந்தைய விட்டுருங்கன்னா பெத்த அம்மா அப்பா எப்படி விடுவாங்க? ஆனால் போட்டு இப்படி ஆடி உழுக போகுது உழுக போகுது கமர போகுதுன்னா போட்டுக்கவங்க எல்லாம் கோவமாகி டென்ஷன் ஆகிட்டாங்க. அவங்கெல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. விட்டுரு விட்டுருன்னு பிடுங்கி விட்டுருவாங்க அப்படிங்கிற லெவலில் சூழ்நிலை ஆகிப்போச்சு. போட்டு ஆடிட்டு இருக்கு, முதலையும் விடுற மாதிரி இல்லை. இப்போ முதல்ல ஃபோர்ஸாக இழுக்க இழுக்க போட் ரொம்ப ஆடி கமுந்துருமோங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது வேற வழியே இல்லை, எல்லாரும் அடித்து இவங்களையே பிரித்து விட்டுருவாங்க போல குழந்தைய. அந்த அளவுக்கு வர்ற நேரத்தில் வந்து பார்த்தா இப்போ திடீர்னு சரி குழந்தைய விட்டுறலாங்கும் போது கழுத்தில் இருந்த செயின், காதில் இருந்தது இதெல்லாம் வந்து டப்புன்னு அவசர அவசரமாக எடுத்துட்டு அப்புறம் அந்த குழந்தைய.
பெத்த குழந்தைய கண்ணு முன்னாடி முதலைக்கு இரையா கொடுக்க போறதே ஒரு கொடுமையான விஷயம். அந்த நேரத்துல கூட வந்து அந்த குழந்தை கழுத்துல காதுல போட்டிருக்க தங்க நகையாவது நம்ம காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி அதை எடுத்து வைக்கிறது வந்து இன்னுமே ரொம்ப கொடுமையான விஷயம். இந்த மாதிரி விஷயங்களை கேட்கும் பொழுது மனசுக்கு ரொம்ப நெருடலா இருக்கு அப்படின்னு சொல்லி நடிகர் bhagyaraj அவருடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்காரு.